WITFA என்ற அமைப்பிற்கூடாக நானே எல்லா படங்களையும் இயக்கப் போவதில்லை, அது சுயநலமாகிவிடும். நான் இயக்குனராக இயக்கும் ஒரு படம் விட்ஃபாவிற்கூடாக என்றால் நான் நினைக்கின்றேன் ஒரு படம், அதாவது WITFA தயாரிக்கின்ற முதல் படம், அந்த படம் என்ன என்று நாங்கள் அதனுடைய போஸ்டரை வெளியிடுவோம், அப்போது சொல்கின்றேன். ஏனென்றால் WITFA ஒவ்வொரு வருடமும் இரண்டு படங்களை வெளியிடப் போகின் தயாரிக்கப் போகின்றது, பத்து படங்களை வெளியிடப் போகின்றது, மொத்தம் பன்னிரண்டு படங்கள். ஸோ இந்த இரண்டு படங்களையும் என் எங்களுடைய WITFA அமைப்பிலிருந்து யாரோ இரண்டு இயக்கு இயக்குநர்களை உருவாக்கப் போகின்றோம், இரண்டு ப்ரொடியூசர்களை உருவாக்கப் போகின்றோம். ஸோ இவ்வாறு ஒவ்வொரு படத்திலும் பல வில்லன்களை உருவாக்கப் போகின்றோம், பல நடிகர்களை, பல பல கதாநாயகிகளை. எங்களால் முடிந்த வரை நாங்கள் ஒரு கூட்டணியாக இருந்து இந்த முயற்சிகளை நாங்கள் செய்ய போகின்றோம். இன்றைய திகதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தை நெருங்கிவிட்டது விட்ஃபாவினுடைய உறுப்பினர்கள். இந்த WITFA உறுப்பினர்களில் நாற்பது பேர், ஏற்கனவே முப்பது பேராக இருந்தது, எங்களுடைய சில தேவைகளின் காரணமாக நாற்பது நாற்பது பேராக நாங்கள் அதிகரித்துள்ளோம். நாற்பது பேர் இந்த அமைப்பினுடைய ஹைகமாண்ட் உயர்பிடத்தில் இருக்கின்றார்கள். நூற்றி ஐம்பது பேர், ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் செயற்குழு உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். விட்ஃபாவினுடைய சாதாரண மெம்பர்களாகவும் ஃபேன் ஃபேன்ஸ் கிளப், அதாவது W F C M WITFA fans fans clubs member, fan club member, இதில் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரை இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். இந்த வருட இறுதிக்குள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆயிரம் பேர், முப்பத்தெட்டாயிரம் பேர் பிளஸ் ஐம்பதனாயிரம் பேரை நாங்கள் இந்த அமைப்பிற்கு உள்வாங்குவோம். இதே பிரஸ் மீட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் ஆறாம் தேதி ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில் சேப்பாக்கம் ப்ரெஸ் கிளப்பில் தான் இந்த விட்ஃபாவை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணினோம். அப்போ நிறைய மீடியாக்கள் கேட்டாங்க, இது உங்களுக்கு சாத்தியமா, நடக்குமா, நக்கலாகவும் பேசினாங்க சில மீடியாக்கள். அப்போ நான் சபதம் எடுத்தேன், சொன்னேன், எங்களுடைய முயற்சி தான் இது, இதை சரியாக்குவதும் இதை நடக்காமல் விடுவதும் படைத்தவனுடைய கையில் இருக்கின்றது. நாங்கள் முயற்சி செய்தோம். இன்று பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களோடு நாங்கள் இந்த இடத்தில் நிற்கின்றோம். எங்களுடைய மெம்பர்ஷிப் விட்ஃபாவுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் WITFA வெளியிடும் படங்களில் பிப்டி பர்சன்டேஜ் ஐம்பது வீதம் ஆஃபர் தியேட்டரில் படம் பார்ப்பதற்கு நாங்கள் கொடுக்க போகின்றோம். கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கும், ஐம்பது வீதம் ஆஃபர் கொடுத்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஒரு லட்சம் மெம்பரை நாங்கள் உள்வாங்க இருக்கின்றோம் மூன்று வருடத்துக்குள். ஆனால் அப்படி இல்லை. உதாரணத்துக்கு ஒரு பெரிய படத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய படத்தை எடுத்துக்கொண்டா sir, Vijay T V L T V channel பேர் சொல்ல விரும்பல, லட்சக்கணக்கில் கொடுப்பாங்க, பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கோடிக்கணக்கில். இதை நாங்கள் எங்களோட மெம்பர்ஸுக்கு கொடுக்குறோம். இப்போ தமிழ்நாடு முழுவதும் ஐம்பதுனாயிரம் பேர் எங்களோட மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கொண்டு அதை நாங்கள் எடுத்துருவோம். நாங்கள் ஒவ்வொரு ஊர் ஊரா போவோம், ஒவ்வொரு ஊர் ஊரா டீமாக போய் வீடு வீடா போய் சொல்லுவோம், இதுக்கு மெம்பருக்கு வாங்க, சினிமாவில் ஒரு புரட்சி ஏற்படுத்துகிறோம்னு. நாங்கள் டீமாக ஒர்க் பண்ணி தமிழ்நாடு முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இந்த வருட இறுதிக்குள் நிச்சயமாக நாங்கள் நாற்பதினாயிரம் பேரை உள்வாங்குவோம். ஸோ எங்களுடைய எங்களுடைய உறுப்பினர்கள் நாற்பதினாயிரம் பேரும் நாற்பதினாயிரம் ஸ்பீக்கர், இந்த இதோ ஒரு ஸ்பீக்கர் இருக்குது, அது போன்ற ஸ்பீக்கர்கள் நாற்பதினாயிரம். இவர்களுக்கு நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் படத்தை நாங்கள் ஆஃபர் கொடுத்தா முதல் நாளே எங்களுக்கு ஹவுஸ்ஃபுல் ஆகும். நம்பிக்கை சார், நடக்கிறது இறைவனுடைய கையில் இருக்கு. எங்களுடைய ப்ரொஜெக்ட் இது, எங்களுடைய ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் ஒரு சகோதரன் ஆஃபர்ல டிக்கெட் எடுக்கிற சகோதரன், WITFA ஐடி வச்சுக்கிற சகோதரன், நண்பன், எங்களுடைய கலைஞன் பெருமையா சொல்லுவான், எனக்கு ஆஃபர்ல டிக்கெட் ஏக்கி நான் தியேட்டரில் போய் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்ப்பேன். அது எப்படின்னு சில யோசிக்கலாம். அதுக்குரிய கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி அதை டிசைன் பண்ணி தியேட்டரோட பேசி அதுக்கான சூழ்நிலையை அதுக்குரிய அதுக்குரிய செயற்பாட்டு திட்டங்களை நாங்கள் ஏற்படுத்துவோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் தப்பாக சொல்லவில்லை. எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய ஸ்டார் Vijay, Surya இந்த மாதிரி ஸ்டாரை எடுத்துக்கொண்டால் Ajith, இவர்களுக்கு முதல் படம் முதல் டிக்கெட் பார்க்கல கிட்டத்தட்ட ஒரு கலைஞன் ஒரு ரசிகன் இரண்டு மடங்கு மூன்று மடங்காக காசு அமௌண்ட் கொடுக்க வேண்டும். ஏன்னா முதல் நாள் டிக்கெட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி அந்த ரேஞ்சில், என்ன அப்படித்தானே? ஸோ நாங்கள் அப்படி இல்லை, எங்களோட முதல் படத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். அது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய அண்ணன் சத்யநாராயணன் சார் முதல் முதலாக நடித்த படத்தில் இருந்து ஆரம்பமாகின்றது. ஸோ யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எங்களுடைய முதல் படத்தில் சூப்பர் ஸ்டாருடைய பெயர் வரும். அவருடைய பெயர் வந்தே ஆக வேண்டும், வராமல் விடாது. ரஜினி சார் தடுத்தாலும் முடியாது. நீங்க மீடியாக்களை எழுதி சொல்லலாம், ரஜினி சார் ஆசீர்வதித்து சம்மதித்து தான் அவருடைய அண்ணன் நடித்தார். என்னுடைய என்ன என்னுடன் பேசி என்னுடைய ஸ்கிரிப்டை விரும்பி டிஸ்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு பிறகு தான் எங்களுக்கு அனுமதி கிடைத்தது. ஸோ WITFA வெளியிடும் முதல் படமே சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் படம் என்ற அந்த நேம், அந்த பேரை வைத்தே நாங்கள் உலகம் முழுவதும் விட்ஃபாவை விதைத்து விடுவோம், விதைத்து விடுவோம். விதைத்து விட்டால் அது வளர்ந்து விடும். ஸோ இப்போ இவ்வாறு ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் திட்டமிட்டு கண்டிப்பாக WITFA மொக்கை படங்களை வெளியிடாது. விட்ஃபாவில் ஒரு குழு இருக்கின்றது, நாற்பது பேர் கொண்ட ஹைகமாண்ட். இதில் குறைந்தது இருபத்தைந்து முப்பது பேர் படத்தை பார்ப்பார்கள். பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணித்தான் நாங்கள் வந்து ப்ரொடியூசர்கிட்ட வாங்க போகிறோம். மோசடி இல்லாமல் நேர்மையாக அவர்களுக்கு உதவி செய்ய போகிறோம்.
ஃபண்டு இல்லை சார், ஃபண்டு அந்தளவு பெருசாக இன்றைக்கு இல்லை. கருப்பு உடன்படிக்கை படம் உண்மையிலே என்னுடைய சொந்த படம், என்னுடைய தயாரிப்பு. அந்த படத்தை நான் விட்ஃபாவுக்கு டொனேட் பண்ணி உள்ளேன். ரொம்ப பெரிய கோர் குரோஸ் கணக்கில் எல்லாம் இல்லை, பொய் சொல்லல, எண்பது லட்சத்தில் எடுத்த படம் சார். அந்த படத்தை நான் விட்ஃபாவுக்கு டொனேட் பண்ணியிருக்கின்றேன் முழுமையாக. அந்த கருப்பு உடன்படிக்கை படத்துக்கு விட்ஃபாவின் சகோதரர் ஒருவரை, விட்ஃபாவில் உள்ள மெம்பர் ஒருவரை நாங்கள் ப்ரொடியூசராக டிக்ளேர் பண்ணுறோம். நான் டிக்ளேர் நான் ப்ரொடியூசராக எனக்கு பெரிய ஒரு ஆசையும் இல்லை. நான் ப்ரொடியூசராக ஏற்கனவே ரெண்டு மூணு படம் ஹைலைட் பண்ணியாச்சு. ஸோ விட்ஃபாவில் இருக்கிற ஒவ்வொரு சாதாரண குடிசையில் இருக்கிற கலைஞரை கூட நாங்கள் ப்ரொடியூசராக திட்டமிட்டிருக்கின்றோம். அது ஒரு வாழ்க்கை. நானே தயாரிப்பாளராக இருக்க போவதில்லை. அதான் நான் ப்ரொமிஸ் பண்றேன் இந்த மேடையில். WITFA தயாரிக்கின்ற முதல் படம் ஒரு படம் நேமை நாங்கள் வெளி வெளியிடுவோம் இப்போது கொஞ்ச நேரத்தில். அதற்கு பிறகு நான் என்னுடைய கலைஞர்கள் ஒவ்வொருத்தரையும் இயக்குநராக விரும்புகின்றேன். நானே எடுத்துக்கின்று அப்படி இல்லை, அப்படி ஒரு மைண்ட் செட்டில் நான் இல்லை. நான் எத்தனை நாளைக்கு இந்த பூமியில வாழப்போறோம்னு தெரியாது. எத்த நான் ஒரு தலைவராக, சர்வதேச தலைவராக இயங்கிக் கொண்டு நாங்கள் பல நல்ல கலைஞர்களை உருவாக்க இருக்கின்றோம். ஸோ நான் தப்பு சொல்லவில்லை, இந்த மேடையில் வைத்து பேச முடியாது. எங்களுடைய மெம்பர்ஷிப் கட்டணங்கள் என்பது கூட நான் இங்கே சொல்ல விரும்பவில்லை. வெரி சிம்பிள், ஒன்றுமே இல்லை, நத்திங். என்ன அதை ஏற்றுக்கொள்றீங்களா? ஓ, ஜஸ்ட் ஒரு two hundred. So sir two hundred sir எங்களோட மெம்பர்ஷிப். ஒரு ஐடென்டிக்கு ஒரு ஹண்ட்ரட் போயிடும், எல்லாமே போயிடும் சார். நிர்வாக ஒர்க்குக்கே போதாது சார். தப்பாக நினச்சிடாதீங்க. இன்று நாங்கள் பிரியாணி சாப்பாடு கொடுக்கோம் சார். டூ ஹண்ட்ரட் எடுத்து டூ ஹண்ட்ரட் எடுத்து எப்படி சார் கொடுக்க இயலும்? ஐடென்டிக்கு ஹண்ட்ரட் போனால் மனச்சாட்சியோடு நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் போய் சொல்லுங்கள். இலங்கையினுடைய புலம்பெயர் தமிழர்கள் உலகம் முழுவதும் மல்டி பில்லியனர்களாக இருக்கின்றார்கள். எக்ஸாம்பிளுக்கு ஒன்று தான் நம்ம இப்பெல்லாம் பார்க்குற லைக்கா, லைக்கா சுபாஸ்கர். அது நீங்கள் பார்க்குற ஒன்று. லைக்காவை விட பல்லாயிரம் கோடி சொத்துக்களோடு இருக்கிறார்கள் நிறைய பேர், அதில் நண்பர்களும் இருக்கிறார்கள். ஸோ இவர்களை எல்லாம் WITFA டீமாக நாங்கள் போய் சந்தித்து அவங்களோட மனசை மாற்றி விட்ஃபாக்குள்ளே கொண்டு வருவோம். ஸோ WITFA வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு அடுத்த படத்துக்கு, அடுத்த படம் பெரிய பட்ஜெட் இல்லை சார். நான் இப்போ அதை நாங்கள் வெளியிட போகிறோம், அந்த போஸ்டரை வெளியிட போகிறோம், அந்த அந்த டைட்டில் வெளியிட போகிறோம். அந்த டைட்டிலே ஒரு மயக்கம் இருக்குது. ஒரு Vijay டிவியில் பிரபலமான ஒருத்தரை, ஒரு ஒரு சாதாரண கலைஞரை நாங்கள் ஹீரோவை அறிமுகப்படுத்த போகிறோம். சார் பயங்கரமான வில்லனா வருவார் அதில். எஸ், ஒரு மெடிக்கல் கம்பெனியின் தலைவராக வருவார், மிரட்டுவார். ஓ, அதை நான் பேரை சொல்லிடுறேன். எக்ஸ்பயர்ட் மருந்து, காலாவதியான மருந்து படத்தின் பேர். ஸோ எல்லாருக்குமே பிடிமானம் வைத்திருக்கின்றோம். யாரும் திருட முடியாது, களவாட முடியாது, நேர்மையாக செயல்பட வேண்டும். அடுத்தது கதிரையை சூடாக்குகின்றவர்கள். கதிரை எங்கட ஸ்ரீலங்காவில் ஒரு மினிஸ்டர் இருந்தார், மரணித்து விட்டார். கதிரையை சூடாக்குறேன்னு சொல்லுவார். பார்லிமெண்ட்ல கதிரையை சூடாக்குறவங்க. அந்த கதிரையை சூடாக்குறவங்க இந்த ஹைகமாண்டுக்குள்ளே இருக்க முடியாது. நாற்பது பேருக்குள்ள செயற்திறன் உள்ள செயல் வீரர்கள், அது யாராக இருந்தாலும் உடனே தூக்கி வீசி விடுவோம். நாங்கள் மூணில் ரெண்டு பெரும்பான்மை கூடாக. நான் தனியாக யாரையும் வீச முடியாது, அப்படி எழுதிக்கோம் சட்டத்தை.